வணக்கம் நண்பர்களே. ஒரு சில கதைகள் நம்மை வியப்பில் ஆழ்த்தும், சில நம்மை சிந்திக்க வைக்கும். ஆனால் இந்த கதை இந்த இரண்டும் கலந்த ஒன்று. மகாவிஷ்ணுவின் உன்னதமான வைகுண்டத்தை காவல் காக்கும் இரு பெரும் வீரர்கள். அவர்கள் யார் தெரியுமா? ஜெயன் மற்றும் விஜயன். தேவர்களுக்கே கூட எளிதில் நுழைய முடியாத அந்த தெய்வீக வாயிலில் ஏன் இவர்கள் இருவரும் நிற்க வேண்டும்? அவர்களின் கதை என்ன? அவர்களின் சாபம் என்ன? இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறீர்களா? அப்படியானால் இந்த வீடியோவை ஒரு நொடி கூட ஸ்கிப் செய்யாமல் இறுதி வரை பாருங்கள். ஏனெனில் இதில் மறைந்திருக்கும் ரகசியங்கள் உங்களை திகைக்க வைக்கும். ஒரு சமயம் பிரம்மாவின் மானச புத்திரர்களான சனகாதி முனிவர்கள் மகாவிஷ்ணுவை தரிசிக்க வைகுண்டம் வந்தனர். ஞானத்திலும் தவ வலிமையிலும் சிறந்த அவர்கள் சிறு குழந்தைகளைப் போல தோற்றமளித்தாலும் அவர்களை யாரும் தடுக்க இயலாது. ஆனால் வைகுண்டத்தின் வாயிலை காத்துக் கொண்டிருந்த ஜெயனும் விஜயனும் முனிவர்களை உள்ளே அனுமதிக்க மறுத்தனர். தங்கள் தவ வலிமையால் உலகையே அறியும் ஆற்றல் பெற்ற முனிவர்கள் ஜெயன் விஜயனின் இந்த செயலை அகங்காரமாக கருதினர். மகாவிஷ்ணுவின் பக்தர்களாகிய நீங்கள் இப்படி அகங்காரத்துடன் இருக்கலாகாது. நீங்கள் இந்த தெய்வீக லோகத்தில் இருக்க பகுதியற்றவர்கள். மூன்று பிறவிகள் அசுரர்களாய்ப் பிறந்து துன்பப்படுங்கள் என்று சாபமிட்டனர். முனிவர்களின் சாபத்தைக் கேட்டு ஜெயனும் விஜயனும் நடுங்கினர். உடனடியாக மகாவிஷ்ணு அங்கே தோன்றினார். தனது பக்தர்களின் தவறை உணர்ந்த விஷ்ணு சாபத்தை மாற்ற இயலாது என்பதை அறிந்திருந்தாலும் சாபத்தின் கடுமையை குறைக்கும் ஒரு வழியை முன்வைத்தார். மூன்று பிறவிகள் எனக்கு எதிரிகளாக அசுரர்களாய் பிறந்து என்னாலேயே வதம் செய்யப்பட்டால் மீண்டும் நீங்கள் வைகுண்டத்திற்கு வரலாம், அல்லது 7 பிறவிகள் எனக்கு நண்பர்களாக பிறக்கலாம் என்றார். ஜெயன்விஜயன் மகாவிஷ்ணுவுக்கு எதிரிகளாகவே 3 பிறவிகள் பிறக்க சம்மதித்தனர். முதல் பிறவியில் ஹிரண்ய கசிப்பு ஹிரண்ய அக்ஷனாகவும், இரண்டாவது பிறவியில் ராவணன் கும்பகர்ணனாகவும், மூன்றாவது பிறவியில் சிசுபாலன் தந்தவக்ரனாகவும் பிறந்தனர். ஒவ்வொரு முறையும் மகாவிஷ்ணுவே வெவ்வேறு அவதாரங்கள் எடுத்து அவர்களை வதம் செய்து அவர்களுக்கு விமோச்சனம் அளித்தார். இவ்வாறு 3 பிறவிகளில் அசுரர்களாய் வாழ்ந்து இறைவனால் வதம் செய்யப்பட்டு இறுதியில் தங்கள் சாபத்திலிருந்து விடுபட்டு மீண்டும் வைகுண்டத்தை அடைந்தனர் ஜெயனும் விஜயனும். இது ஒரு சாபம் மட்டுமல்ல, இது இறைவனின் லீலைகளில் ஒரு பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறோம். அடுத்த வீடியோவில் ஹிரண்யகசிப்புவின் பிறப்பு மற்றும் நரசிம்மரின் அவதாரம் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். அதை தவறவிடாமல் பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.